சிங்கப்பெண்ணே சீரியலில் ஆனந்தி கதாபாத்திரத்தில் நடிக்கும் நடிகையுடைய பயோகிராஃபியும் அவங்களுக்கு எப்படி இந்த சீரியல் நடிக்கிறதுக்குன்னு வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படிங்கிறதையும் அவங்கள பற்றி தெரியாத சில சுவாரஸ்யமான தகவலை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிங்கப்பெண்ணே சீரியல் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒரு பொண்ணு தன்னுடைய பொருளாதார தேவைக்காக டவுனுக்கு வேலை தேடி வரும்போது அவங்க சந்திக்கும் பல பிரச்சனைகள் தான் இந்த சீரியலின் கதைக்களம். சிங்கப்பெண்ணே சீரியல் அது ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்று சூப்பர் ஹிட்டாக தான் போய்கிட்டு இருக்குது. டிஆர்பிலும் நம்பர் 1 இடத்துல இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் இப்போ சிங்கப்பெண்ணே சீரியலில் அன்பு தான் அழகன் என்ற உண்மை ஆனந்திக்கு தெரிஞ்சிருச்சு. அழகனும் ஆனந்தியும் காதலிக்கிறாங்க. இந்த உண்மை மகேஷ் தவிர மற்ற எல்லாருக்குமே தெரியும். அதே நேரத்தில் மகேஷ் அன்பு மீது ஆனந்தி மீது நம்பிக்கையை வச்சு ஆனந்தியை அன்பு வீட்டில் தங்க சொல்கிறாரு. இப்போ தான் எல்லாருக்கும் அதிர்ச்சியாகிற மாதிரி ஒரு சம்பவம் நடக்க போகுது. அதாவது ஆனந்தி கர்ப்பமாக இருக்க விஷயம் வெளியில் தெரிய போகுது. ஆனந்தி கர்ப்பமாக இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் மகேஷ் தான். இவர் இப்போ ஈஸியாக தப்பிச்ச நிலையில் அன்பு எல்லாரும் குற்றம் சொல்ல போகிறாங்க. ஏன்னா அன்பு வீட்டில் தான் ஆனந்தி யாருக்கும் தெரியாமல் தங்கியிருக்காங்க. போதாக்கரைக்கு இப்போ ரெண்டு பேரும் அன்பும் ஆனந்தியும் காதலிக்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து முடிச்சு போட்டு மொத்த புள்ளியும் அன்பு மீது விழப்போகுது. ஆனந்தியும் அன்பும் இந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொள்ள போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி இருந்து தான் பார்க்கணும். சிங்கப்பெண்ணே சீரியலில் சுட்டியான பொண்ணா துரு துருண்டு அன்பு கதாபாத்திரத்தில் நடிக்கும் நடிகையுடைய நிஜ பேர் மனிஷா மகேஷ். ஏப்ரல் 1, 2001ஆம் ஆண்டு கேரளா மாநிலம் பட்டணம்திட்டாவில் தான் மனிஷா மகேஷ் அவர்கள் பிறந்திருக்காங்க. இவங்க பிறந்தது வளர்ந்தது எல்லாமே கேரளாவில் தான். இவங்களுக்கு 2 தங்கச்சி இருக்காங்களாம். இவங்களுடைய தங்கச்சி 2 பேரும் அம்மாவும் நல்லாவே பாட்டு போடுவாங்களாம். மனிஷா மகேஷ் அவர்கள் தன்னுடைய ஸ்கூல் ஸ்டடீஸை கேரளாவில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தாங்களாம். அதன் பிறகு காலேஜ் ஸ்டடீஸை தமிழ்நாட்டில் படிச்சிருக்காங்களாம். அதாவது தமிழ்நாட்டில் மதுரையில் தான் இவங்க காலேஜ் படிச்சிருக்காங்களாம். பிஎஸ்சி ஏர்லைன்ஸ் படிச்சிருக்காங்களாம். மனிஷா மகேஷ் அவர்கள் சோசியல் மீடியாவில் ரொம்பவுமே ஆக்டிவாக இருப்பாங்களாம். இவங்க டிக்டாக்ல நிறைய ரீல்ஸ் வீடியோலாம் போடுவாங்களாம். டிக்டாக்ல உங்களோட நடிப்பு, உங்கள் டான்ஸு இதெல்லாம் பார்த்து தான் இவங்களுக்கு மலையாள சீரியலில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்குது. அதாவது 2020ஆம் ஆண்டு மலையாளத்தில் பாடாத பெண்களே அப்படிங்கிற சீரியல் மூலமாக தான் உங்கள் இண்டஸ்ட்ரிக்கு நடிக்க வந்திருக்காங்க. பாடாத பெண்களே சீரியலில் கண்மணி கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. அந்த சீரியலும் நல்ல சூப்பர் ஹிட்டாக தான் போய்கிட்டு இருந்துச்சு. அந்த சீரியலில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே தமிழ் சினிமாவில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அதாவது இவங்களுடைய டிக்டாக் ரீல்ஸ் வீடியோக்களை பார்த்து தான் தமிழ் டைரக்டர் இவங்களுக்கு ஜீவா கூட கதாநாயகன் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இவங்களும் நடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஓகே சொல்லிட்டாங்களாம். அக்ரிமெண்ட் எல்லாம் ஓகே ஆயிடுச்சான். ஆனால் பாடாத பெண்களே சீரியல் முடியாமல் இருந்தனாலையும் அந்த சீரியலில் நடிச்சுக்கிட்டு இருந்தனால அந்த ப்ராஜெக்டை பாதியோட டிஸ்கண்டினியூ பண்ண முடியாது அப்படிங்கிறனால இவங்க தமிழ் சினிமாவில் நடிக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். பாடாத பெண்களே சீரியல் சூப்பர் ஹிட் ஆனதை தொடர்ந்து தான் இவங்களுக்கு தமிழில் சிங்கப்பெண்ணே சீரியலில் நடிக்கிறதுக்குன்னா வாய்ப்பு கிடைச்சிருக்குது. இப்போ சிங்கப்பெண்ணே சீரியலில் ஆனந்தி கதாபாத்திரத்தில் நடிச்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் சிங்கப்பெண்ணே சீரியலில் விரும்பி பார்ப்பீங்களா? அந்த சீரியலில் உங்களோட நடிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple 2.0 subscribe பண்ணுங்கள்.